எப்படி இருந்தாலும் ஆப்ரேஷன் வந்து ஒரு பத்தாம் மாதம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து அந்த கண்ணு வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் ஆர்டர் பண்ணணும், வெயிட்டிங் லிஸ்ட் வந்து நிறைய பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நமக்கு வந்து ஓகே இன்னொரு மூணு நாலு மாதம் இருக்குது ஆப்ரேஷன் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்த ரெண்டு பேஷண்ட் வந்து அந்த
வணக்கம். என்னெண்டா இந்த பதிவு போட்டு யாருமே இந்த பதிவை வந்து சரியான முறையில் பார்வையிடையில ஏனென்று என்ன காரணம் தெரியலை. மற்றது வந்து என்னுடைய டிக்டாக் வந்து சில வயலன்ஸ் பிரச்சனையால் வந்து ரீச் ஆகுது இல்லை. அப்படி இருக்கைகளை வந்து நான் சில சில நம்பிக்கைக்குரிய ஆட்கள் டிக்டாக்ல எங்களோட ஈழ உறவுகள் வேறு உறவுகளுக்கு நான் அனுப்பினான். அவன் வந்து ஒரு சில பேர் வந்து தகவல் சொல்லினுமே ஒழிய அந்த புல ஒழியான தகவல் மலேசியா இல்லை இந்தியா எல்லாம் குழப்பி எல்லாம் தகவல் வந்து சரியான முறையில் போகுதில்லை. அதோட டாக்டர் அர்ஜுனாவுக்கு நான் எல்லா வழியிலும் அனுப்பினான். யாராவது சொல்லிச்சினுமோ எனக்கு தெரியலை. நான் அந்த வீடியோ வந்து நான் வந்து இந்த இந்த ப்ராப்ளத்தை வெளியில் கொண்டு வரணுமன்றதுக்கான இன்டர்நேஷ்னல் ரீதியாக கொண்டு போகணுமன்றதுக்காண்டி தான் நான் இந்த பிரச்சனையை எடுத்து நான் போட்டேன்னா என் டிக்டாக்ல சரி வரையில. பட் ஆனால் என்னுடைய டிக்டாக் வந்து நான் இப்போ கொஞ்ச காலமாக நான் இது வந்து பிஸ்னஸ் பர்பஸுக்காக உருவாக்கின டிக்டாக். அப்போ இதில் எனக்கு கொஞ்சம் இஷ்யூ வந்து ஒன்று இருக்குது. நான் வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து இதில் இருக்கிற சில கண்டென்ட்களை நான் வந்து நீக்க போகிறேன். நீக்கி போட்டு என்ன டிக்டாக்ல வர போகிறேன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை நீங்களாவே க கண்டுபிடிங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வேலை செய்யக்கில வந்து அடுத்தவங்களை நம்பக்கூடாதுன்றதுக்கு சிறந்த உதாரணம் இந்த இந்த எங்களுக்குள்ள இருக்கிற நாங்கள் நம்பிக்கை இந்த இவை செய்வீனம் அவை செய்யணும்னு பார்க்குறது தான் பெரிய பிரச்சனை. ஸோ நாங்களே எடுத்து செய்ய போகிறோம். இது என்னென்னு சொன்னால் சரி வராத, எங்களுக்குன்ற ஒரு ஊடகம் இல்லை. ஸோ நாங்கள் அதுக்கேற்ற ஊடகம் ஒன்றை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் வந்து சரியில்லை. உண்மையிலே வந்து ஊடகம் வந்து அது ஊடகத்துறை என்றது வந்து ஒரு பெரிய ஒரு துறை. அதை வந்து சரியாக கொண்டு போகிறதில்ல, சும்மா அடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதுக்கும் ஒரு ஊடகத்தை உருவாக்கத்தான் வேணும் என்று அது ஏற்கனவே நாங்கள் எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கோம். சில காரணங்களால் நான் ஹோல்ட் பண்ணி வச்சு நான் பரவாயில்ல. இந்த மற்றதை வந்து இந்த இதில் இருக்கிற இந்த அக்கா வந்து டிக்டாக்ல இருக்கிறா, அவள் வந்து மலேசியாவில் இருக்கிறா. அந்த சிறிய தகவல் கூட அந்த சொல்றவர் வந்து நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், அவர் மலேசியாலாம் போய் வந்திருக்கிறார். அதில் சொல்லப்படுது மலேசியாவில் கேஎல் கேஎல் என்ற இடத்துல குலாலம்பூர் என்ற இடத்துல இருக்கிற மருத்துவமனையிலிருந்து தெளிவாக சொல்லப்படுது. இவர் வந்து இந்தியா என்று கதைக்கிறார். ஸோ அது அவற்றை பிரச்சனை, அவருக்கு தெளிவில்லை. அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த என்னுடைய என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால் எனக்கு லைக் போடுறோம் கமெண்ட் போடுறோம் முக்கியமே இல்லை. இந்த பதிவை வந்து டாக்டர் அர்ச்சனா மற்றது ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலுக்கு இது கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது என்ற சின்ன பிரச்சனை. இது ஒரு ஆதாரம். இப்படி இலங்கையில இருந்து இப்படி இப்போ உடல் உறுப்புகள் விற்கப்படுதுன்ற ஒரு தகவலை வந்து நாங்கள் உடனடியாக வந்து சர்வதேசத்துக்கு வந்து நாங்கள் தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த பிரச்சனையை மக்கள் சாதாரணமாக கடந்து போகக்கூடாதுன்றதை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.